KAAIKANI வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோமு. போன வாரம் நம்ம வந்து நாட்டு ரகத்துக்கும் ஹைப்ரிட் ரகத்துக்கும் வித்தியாசம் வச்சு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தோம். அது நிறையா பேர் அதை பார்த்துட்டு நான் நாட்டு ரகம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் அது ஹைப்ரிட்னு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெளிவு கொடுக்கலாமே அப்படின்னு நாட்டு ரகம்னா என்ன, ஹைப்ரிட்னா என்ன, எக்ஸாட்டிக் வெஜிடபிள்னா என்ன, மரபணு மாற்றப்பட்டதுனா என்ன, ஆர்கானிக் இயற்கை வேளாண்மையால் விளைவிட்டுனா என்னன்றது ஒரு சிறு குறிப்பு ஒரு கொடுக்கலாம் தான் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு ரகம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீக்கங்காய், சுரக்காய், பூசணிக்காய், மஞ்சள் பூசணி, இதெல்லாம் நம்ம ஊர்லேயே ஆதி காலத்துலேருந்து இருக்கிறது, நம்ம ஊரில் விளை வச்சு சாப்பிட்றது. இதெல்லாம் வந்து நாட்டு காய்கறிகள். எக்ஸாட்டிக் காய்கறிகள்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூஎஸில், யூரோப்பில், ஆஸ்திரேலியாவில் அங்கே விளையும், அந்த ஊரில் அது நாட்டு காய்கறி. நம்ம சாப்பிட்றதுக்காக அங்கேருந்து இங்கே நம்ம இங்கே கொண்டு வந்து இங்கே விளை வைக்கிறதுல எக்ஸாட்டிக்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு கேரட்டே ஒரு காலத்தில் எக்ஸாட்டிக் தான். ஆனால் நம்ம தொடர்ச்சியாக நம்ம சாப்பிட்டு பழகினால அது நம்ம ஊர் காய்கறி மாதிரி நம்ம ஆய் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எக்ஸாட்டிக்னு சொல்கிறதுனா இந்த zucchini, broccoli, colour cap capsicum இதெல்லாம் எக்ஸாட்டிக்னு சொல்கிறோம். ஆனால் கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி இந்த ஐட்டங்களே ஒரு காலத்தில் எக்ஸாட்டிக் தான். வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுரக்காய், பீக்கங்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய், பாவக்காய் இதுதான் நம்ம நாட்டு ரகங்கள். மற்றது எல்லாமே எக்ஸாட்டிக்கு. ஹைப்ரிட்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுன்னு சொல்லுவாங்க தமிழில். ரெண்டு ரகத்தை நீங்கள் வச்சு ஒரு புது ரகம் கண்டுபிடிச்சிது. அதுக்கு வந்து டிசீஸ் கொஞ்சம் டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் அந்த செடிக்கு அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நல்ல காய்கறிகளை கொடுக்கும், கொஞ்சம் ஈல்டு அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் ஹைப்ரிட்ன்றது, இவ்வளவு தான். அதை ஒரு சில இது இது வந்து லெபார்ட்ரியில் அதை கம்பெனியில் அதை பண்ணி கொடுக்குறாங்க. நாட்டு ரகம்ன்றது நம்ம விவசாயிகள் அவங்களே ஒரு விவசாயம் பண்ணி வர்றதுலேருந்து அதிலிருந்து விதையை சேகரித்து வச்சு அதை வச்சே அடுத்தடுத்து போய்க்குவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு ரகங்களில். ஹைப்ரிட்னு போகக்குள்ளே என்னென்னா, லெபார்ட்ரியில் இது மாதிரி இம்ப்ரூவ்டு வெரைட்டி இருக்குங்க, அதை எடுத்து கம்பெனியில் வாங்கி இது பண்ணுறோம், அவ்வளோதான். மெஜாரிட்டி நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாம் ஹைப்ரிட் தான். நாட்டு காய்கறிகள்ன்றது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாகர்கோவில் பக்கம்லாம் போனீங்கன்னா நீல கலரில் ஒரு வெண்டைக்காய் இருக்கும். நான் எனக்கே அது பார்த்து ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னா அது அந்த ஊர் நாட்டு காய்கறி. இப்போ நம்ம சின்ன இலந்த பழம், அரை நெல்லிக்காய், இந்த நாவல் பழம் இதெல்லாம் அங்கங்கே இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி இன்னொரு ஊரில் போயெல்லாம் சாப்பிட முடியாது. இப்போ அரை நெல்லிக்காயெல்லாம் நீங்கள் இங்கேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த விளையிற ஊரில் அப்படியே சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு தான் பெரிய நெல்லிக்காய் வந்தது. அதை நீங்கள் வந்து பதப்படுத்த முடியும், ஃப்ரீஸ் பண்ணி நீங்கள் அனுப்பிவிட முடியும். ஆனால் நாட்டு ரகங்கள் வந்து இதாக இருக்கும். ஆனால் அந்த நாட்டு ரகங்கள் நீங்கள் சாப்பிடக்குள்ள அதில் சத்துக்களும் நிறையா இருக்கும், டேஸ்ட்டும் நிறையா இருக்கும். ஆனால் எல்லா நேரத்துலையும் நம்ம சிட்டியில் இருக்கக்குள்ளே அதை நம்ம அவைல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப சிரமம். அதுதான் உண்மை. நம்ம மார்க்கெட்டுக்கு கடைகளில் வர்றது இதுமாரி மாஸ் கல்டிவேஷனில் விவசாயிகள் மூலயமா வியாபாரிகள் மூலயமா நமக்கு வந்து சேர்றது எல்லாமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஹைப்ரிடு, சில இது நாட்டு ரகங்கள் வரும். இது ஹைப்ரிட் அப்படின்னு சாப்பிட்டாவே ஏதாவது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு சின்ன பயம் இருக்குது. ஆனால் அதுதான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதை முறையாக நல்ல சத்து ம அதாவது மண்ணில் வந்து சத்து என்ன இருக்கோ அதுதான் வந்து அது விளைச்சலில் வரும். நல்ல சத்து உள்ள மண்ணாக இருந்தால் இப்போ உதாரணத்துக்கு பி டுவெல் வைட்டமின்லாம் நம்ம மண்ணில் வந்து நிறையா இது ஆய செத்து போயிருச்சு. அது ஒரே பயிரை பயிர் சுழற்சியாக பண்ணாமல் விடுறது, ஒரே பயிராக பண்ணுறது, அதிகமான ஃபெர்டிலைசரு, பெட்ரு பெஸ்டிசைட்ஸு, ஹெர்பிசைட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ஒரு சில வைட்டமின்லாம் நமக்கு கிடைக்காமையே போயிடுச்சு. பி டுவெல்லாம் நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. அதனால தான் அதை சில வந்து பி காம்ப்ளெக்ஸாக வந்து டாக்டர்ஸ் கூட சில பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நோய் எதிர்ப்புக்கு முக்கியமான இது நல்ல மண்ணில் நல்ல விதையை போட்டு விளைய வச்சது இருந்ததுன்னா அது ஆர்கானிக்னாலும் சரி, அது உரம் போட்டதுனாலும் சரி, அது ஒன்றும் ஒன்றும் பெரிய இதுவும் இருக்காது. ஆர்கானிக்னு சாப்பிடக்குள்ள உங்களுக்கு அது ஒரு தனியாக அதுக்குன்னு ஒரு நியூட்ரிஷன் வேல்யூ, உங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான இது கண்டிப்பாகவே இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அதுக்கு கிடைக்கிறது இல்லை நம்ம சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு. ஆனால் சாதாரணமாக ஒரு ஏழை விவசாயி கூட நல்ல நாட்டு காய்கறிகள் அவங்க சாப்பிட்றதுக்கு அக்சசபிலிட்டி இருக்குது. இது வந்து காசு கூட கொடுத்தா கிடைக்கிற ஐட்டங்கள் விஷயம் கிடையாது. அவங்க அந்த ஊரில் இருக்காங்க, அவங்க விளை விற்கிறாங்க, அதை சாப்பிட்டுக்கிறாங்க. நம்ம சிட்டியில் இருக்கக்குள்ள அந்த டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸு நம்ம வியாபாரிகள் மூலமாக தான் நமக்கு வந்து காய்கறிகள் வந்து சேருது. அவங்க என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ அதுதான் நமக்கு வந்து சேருது. ஆர்கானிக் இயற்கை வேளாண்மை மூலயமா வர்ற காய்கறிகள்னால் எது அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து, ஃபெர்டிலைசர்ஸ், உரங்கள், களைக்கொல்லி இது எதுவுமே பயன்படுத்தாமல் இயற்கையான இடுபொருள்களை மட்டும் வச்சு அதை தயார் பண்ணுறது தான் இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிறது. ஆனால் நமக்கு கைக்கு வரக்குள்ள நம்ம அது மாதிரி தான் அது விளைவிச்சாங்களா அப்படின்றதுக்கு நிறைய வந்து கவர்மெண்ட் சைட்லேயும் சரி ப்ரைவேட் ஆர்கனைசேஷனும் சர்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அது அந்த விவசாயிகள், வியாபாரிகள் அவங்களோட நம்பகத்தன்மையை வச்சு தான் அது உண்மையிலே ஆர்கானிக்காக இல்லையா அப்படின்றது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் நாட்டு காய்கறிகளை சாப்பிட்டிங்கனாவே அதிகபட்சமாக பூச்சிக்கொல்லியை தவிர்க்க முடியும். இயற்கை இடுபொருள்கள்னால் அது வந்து இந்த மாட்டு சாணம், கோமியம் இது சார்ந்ததான இடுபொருளாக இருக்கும். அதில் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் அதிகமாக இருக்காது. ஆனால் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் இல்லாத தயாரிப்புகள் தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் இப்போ அப்படி தான் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேயும் நம்மாழ்வார் ஐயா மாதிரி நிறையா பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு அது கொஞ்சம் காஸ்டெல்லாம் கூடக்குள்ள கன்சியூமர்ஸ் அதை வாங்குறதுக்கு ஒரு சின்ன ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதை அவங்க கொஞ்சம் கூட காசு போட்டாலும் நம்ம நல்ல காய்கறிகள் வாங்கணும்னு கொஞ்சம் கூ அவங்க என்னைக்கு வாங்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் விவசாயிகளும் நிறையா பேர் அது பயிர் பண்ண ஆரம்பிப்பாங்க. நாட்டு காய்கறிகளாக இருக்கட்டும், இயற்கை வேளாண்மை ஆர்கானிக்காக இருக்கட்டும், நிறையா நம்ம மார்க்கெட்டுக்கு நமக்கு வர நமக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு பூட்டான் நம்ம பக்கத்து நாடு சிக்கிம், நம்ம இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம், அங்கெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாகவே ஆர்கானிக் தான் இருக்குது. அது மாதிரி கவர்மெண்ட் பாலிசிஸில் அது நாளடைவில் மாறினா தான் நிறையா விவசாயிகள் வியாபாரிகள் அது முயற்சியில் முன்னெடுப்புகளில் வரக்குள்ளே நமக்கு அதெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம இருக்கிறதுல நல்ல காய்கறிகளாக பழங்களாக தேர்ந்தெடுத்து நம்ம சாப்பிடுவோம். இதுதான் நாட்டு காய்கறிகளுக்கு ஹைப்ரிட்டு எக்ஸாட்டிக் உண்டான வித்தியாசங்களே. மரபணு மாற்றப்பட்டதுன்னு புதுசாக வந்திருக்கிறது. நம் கவர்மெண்ட்லேயே வந்து காட்டனுக்கு அலோவ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், பிடி காட்டன்னு. ஆனால் உணவில் வந்து கத்திரிக்காய்க்கும் தக்காளிக்கும் வருதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி அது தெளிவாக இன்னும் அதுவாக மார்க்கெட்டில் எனக்கு வந்தது மாதிரி தெரியலை. அதனால் ஹைப்ரிட்டுனாவே எல்லோரும் பயப்படுறதுன்னு இல்லாமல் அதில் நல்ல தரமானதாக வாங்கி சாப்பிடுங்க. நாட்டு காய்கறிகள் வாங்கி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப நல்லது. ஆனால் அதை அவைல் பண்ணுறது சிரமமும் அதை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் சிலருக்கு தான் இருக்குது. காளானே நம்ம சிப்பி காளான் பட்டர் காளான் சாப்பிட்றோம். இது எல்லாமே நம்மளாக ப்ரொடக்ஷன் பண்ணுறது தான். ஆனால் அந்த காலத்தில் மழை பெஞ்சா அந்த விடிய காலை போய் பறிச்சுட்டு வருவாங்க. அது அது நாட்டு நாட்டு காளான். அது அதை நீங்கள் நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு சூப்பர் மார்க்கெட்லேயோ ஒரு காய்கறி கடைகள்லேயோ நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம சாப்பிட்றதுக்கு பட்டன் காளானோ சிப்பி காளானோ ப்ரொடக்ஷன் பண்ணி பேக்கேஜிங் பண்ணி வரும். அதுதான் நம்ம சாப்பிட முடியும். இதுதான் இந்த நாட்டு ரகத்துக்கும் இந்த இதுக்கும் உள்ள வித்தியாசங்க. நல்ல காய்கறிகளை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கி சாப்பிட்றதுல மும்முரம் காமிக்க காமிக்கிறது தான் சரியாக வருமே ஒழிய எது நாடு எது ஹைப்ரிட்னு ரொம்ப வித்தியாசப்படுத்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றது கொஞ்சம் சிரமம் தான். நம்ம காய்கனியில் முடிஞ்ச வரை ஒரு நல்ல தரமான காய்கறிகள், ரொம்ப பார்க்க பளபளப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு ஒரு டேஸ்ட்டு சத்து ரீதியாகவும் எதுவும் தவறானதாக இல்லாத மாதிரியான காய்கறிகள் தான் நாங்கள் சோர்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற வியாபாரிகள் விவசாயிகள்ட்டையும் நாங்கள் அதுதான் இது பண்ணுவோம். சில நேரம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதை நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்காம நாங்களே இதை இங்கே ஸ்கிராப் பண்ண நாட்கள்லாம் உண்டு. இதை கஸ்டமர்கிட்ட கொடுத்தா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வரும்னு தெரியும்னா நாங்கள் கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். தரமான காய்கறிகளை மட்டும்தான் நாங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். காய்கனிக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இனியும் உங்கள் ஆதரவை எதிர்பார்க்குறோம்.